வணக்கம். J S YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இது அறிவு சுரங்கம் இலக்கணத்துக்கான ஒரு வீடியோ. சென்ற வீடியோவில் இலக்கணத்திலிருந்து சில கேள்விகளை பார்த்தோம். இந்த பகுதியிலையுமே பகுதி இரண்டு இலக்கண வினா விடைகளை இப்போது பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். இலக்கண வினாவிடைகள் பகுதி இரண்டு. வினாயன் ஒன்று. எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். அவை முதலெழுத்து, சார்பெழுத்து. வினாயன் இரண்டு. முதல் எழுத்துக்கள் எத்தனை? விடை: முதல் எழுத்துக்கள் மொத்தம் முப்பது. அவை உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. வினாயன் மூன்று. முதல் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுவதற்கு காரணம் என்ன? பிற எழுத்துக்கள் தோன்றவும் இயங்கவும் முதல் காரணமாக எழு முதல் எழுத்துக்கள் இருப்பதால் இவை முதல் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகின்றன. பிற எழுத்துக்கள் தோன்றவும் இயங்கவும் முதல் எழுத்துக்களே காரணமாக இருப்பதால் இவை முதல் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகின்றன. வினாயன் நான்கு. சார்பெழுத்துக்கள் என்று அழைக்கப்பட காரணம் என்ன? முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகின்றன. வினாயன் ஆறு. சார்பெழுத்துக்கள் எத்தனை? அவை யாவை? சார்பெழுத்துக்கள் மொத்தம் பத்து. அவை உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், மகரக் குறுக்கம், ஐகாரக் குறுக்கம், ஔகாரக் குறுக்கம், ஆயுதக் குறுக்கம். வினாயன் ஆறு. உயிர் எழுத்துக்களை உயிரெழுத்துக்களை மெய்யெழுத்துக்களுக்கு உயிரெழுத்துக்களுக்கும் மெய்யெழுத்துக்களுக்கும் உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேருவதால் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? விடை உயிர்மெய் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகின்றன. வினாயன் ஏழு. உயிர்மெய் எழுத்தின் கால அளவு எந்த எழுத்தை ஒட்டி இருக்கும்? உயிர்மெய் எழுத்தின் கால அளவு உயிர் எழுத்தையே ஒட்டி இருக்கும். வினாயன் எட்டு. மூன்று புள்ளிகளை உடைய தனித்து வடிவம் பெற்ற எழுத்து எது? விடை ஆயுத எழுத்து. வினாயன் ஒன்பது. ஆயுத எழுத்தின் வேறு பெயர்கள் யாவை? முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அக்கேனம். வினாயன் பத்து. நுட்பமான ஒலிப்பு முறையை கொண்ட எழுத்து எது? விடை ஆயுத எழுத்து. வினாயன் பதினொன்று. ஆயுதம் எப்படி இயங்குகிறது? தனித்து ஆயுதம் எப்படி இயங்காது? விடை தனித்து இயங்காது. வினாயன் பனிரெண்டு. முதல் எழுத்துக்களையும் உயிர் எழுத்துக்களும் சார்ந்து இருப்பதால் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? முதல் எழுத்துக்களையும் உயிர்மெய் எழுத்துக்களையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுதம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
விடை சார்பெழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த வினாவை இப்படியும் கேட்கலாம். ஆயுதம் எவ்வாறு எவ்வாறு ஏன் சார்பெழுத்து என்று அழைக்கப்படுகிறது? ஆயுதம் ஏன் சார்பெழுத்து என்று அழைக்கப்படுகிறது? அதற்கு விடை, முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுதம் சார்பெழுத்து என்று அழைக்கப்படுகிறது. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் இது சார்பெழுத்து என்று அழைக்கப்படுகிறது. வினாயன் பதிமூன்று. ஆயுத எழுத்து எந்த இடத்தில் வரும்? ஆயுத எழுத்துக்கள் தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின மெய்யெழுத்தையும் பெற்று வரும். பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின மெய்யெழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். நன்றி நண்பர்களே.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த இலக்கண வினாவிடைகள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சா? இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோவும் நாங்கள் போடுவோம். தொடர்ந்து வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.